ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் இந்திய கலாச்சாரத்தின் அடையாளமாக திகழ்ந்தவர். அவர் ஒரு கவிஞர், தத்துவ ஞானி, இசையமைப்பாளர், எழுத்தாளர் மற்றும் ஒரு கல்வியாளரும் கூட. 1913இல் அவரது கவிதை தொகுப்பான கீதாஞ்சலி என்ற படைப்புக்காக நோபல் பரிசு வென்று ஆசியாவின் முதல் நோபல் பரிசுக்கான வெற்றி வாகை சூடியவர் என்ற பெருமையை தட்டிச் சென்றார். ஆங்கிலேய அரசான கிங் ஜார்ஜ் we அவர்களால் வீர திருமகன் என்ற பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் பிரபலமாக குருதேவ் என்று அழைக்கப்பட்டார். அவரது பிரபலமான இசைத்தட்டுகள் அனைத்தும் ரவீந்திர சங்கீத் என்ற பெயரில் அழைக்கப்பட்டன. இவர் இயற்றிய ரவீந்திர சங்கீத் நியதியிலுள்ள இரண்டு பாடல்களான ஜனகணமன மற்றும் அமர் சோனார் இந்தியா மற்றும் வங்காளத்தின் தேசிய கீதங்களாக உள்ளது. ரவீந்திரநாத் தாகூர் பிறப்பு மே 7, 1861. பிறந்த இடம் கல்கத்தா. இறப்பு ஆகஸ்ட் 7, 1941. அவர் செய்த தொழில் கவிஞர், எழுத்தாளர், தத்துவ ஞானி, கல்வியாளர், ஓவியர், சுதந்திர போராட்ட வீரர், நாடக ஆசிரியர், மெய்யியலாளர். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கல்கத்தாவில் ஒரு பணக்கார பிராமண குடும்பத்தில் மே 7, 1861 அன்று பிறந்தார். அவர் தேவேந்திரநாத் மற்றும் சாரதா தேவி தம்பதியருக்கு ஒன்பதாவது மகன். அவரது தாத்தா துவாரகநாத் தாகூர் ஒரு பணக்கார உரிமையாளராகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் இருந்தார். இவரின் ஆரம்பகால கல்வி. ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் ஓரியண்டல் செமினரி பள்ளியில் தனது ஆரம்ப கல்வியை தொடங்கினார். ஆனால் அவருக்கு பாரம்பரிய கல்வி முறை பிடிக்காததால் பல ஆசிரியர்கள் கீழ் வீட்டிலேயே படிக்க துவங்கினார். இவருக்கு 11 வயதில் உபாநயம் என்ற பூணூல் சடங்கு நடத்தப்பட்டது. இதன்பின் 14 பிப்ரவரி 1873ஆம் ஆண்டு இவரது தகப்பனாருடன் கல்கத்தாவை விட்டு புறப்பட்டு பல மாதங்கள் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இவரது தந்தையாரின் சாந்திநிகேதன் தோட்டத்திற்கு சென்றார். பின் இமயமலை பகுதியான டல்ஹௌசியை அடையும் முன் அம்ரித்சாரிலும் தங்கினார். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் பலருடைய சுயசரிதைகள் மற்றும் வரலாறுகளை கற்றதுடன் வீட்டிலேயே வானியல், அறிவியல், சமஸ்கிருதம் ஆகிய பாடங்களையும் படித்தார். காளிதாசரின் மரபார்ந்த கவிதைகளையும் ஆர்வத்துடன் கற்றார். இவரின் கவிதைகள் எழுதும் ஆர்வம். 1874இல் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் கவிதையான அபிலாஷ் தண்டோபோதினி என்ற ஒரு பத்திரிகையில் அநாமதேயமாக வெளியிடப்பட்டது. அடுத்த ஆண்டில், அதாவது 1875இல் தாகூர் அவர்களின் தாயார் சாரதா தேவி காலமானார். கவிதைகளில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் முதல் கவிதை புத்தகமான கபி கயினி ஒரு கவிஞர் கதை 1878இல் வெளியிடப்பட்டது. அதே ஆண்டில் தாகூர் அவர்கள் சட்டம் பயில்வதற்காக அவரது மூத்த சகோதரரான சத்யேந்திரநாத்துடன் கடல் வழியாக இங்கிலாந்து சென்றார். ஆனால் ஷேக்ஸ்பியர் மற்றும் பிறரது ஆக்கங்களை ஆய்வதிலேயே ஆர்வம் காட்டியதால் பட்டம் பெறாமலேயே 1880இல் வங்காளத்திற்கு திரும்பிவிட்டார். பின்னர் ஒரு கவிஞராகவும் எழுத்தாளராகவும் தனது வாழ்க்கையை தொடங்கினார். இவரின் இல்லற வாழ்க்கை. ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் 1883ஆம் ஆண்டில் டிசம்பர் 9ஆம் தேதி மிருணாளினி தேவி ராய் சௌந்தரி என்ற 10 வயது பெண்ணை மணந்தார். அவர்களுக்கு 2 மகன்கள் மற்றும் 3 மகள்கள் என 5 குழந்தைகள் பிறந்தன. ஆனால் 2 குழந்தைகள் வாலிப பருவம் அடையும் முன்பே இறந்துவிட்டன. ரவீந்திரநாத் தாகூரின் படைப்புகள். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் 1884இல் கோரி ஓ காமல், ஷார்ப் மற்றும் பிளாட் என்ற கவிதை தொகுப்பை எழுதினார். மேலும் அவர் ராஜா ஓ ராணி, கிங் மற்றும் ராணி மற்றும் விசர்ஜன், தியாகம் என்ற நாடகங்களையும் எழுதினார். 1890ஆம் ஆண்டில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தனது குடும்ப எஸ்டேட்டை பார்த்து கொள்ள ஸ்லேதாவிற்கு, இப்போது வங்காளத்தில் உள்ளது, சென்றார். 1893 முதல் 1900 வரை தாகூர் அவர்கள் 7 கவிதை தொகுப்புகளான சோனார் தோரி, கோல்டன் படகு மற்றும் கனிகா போன்றவற்றை எழுதியுள்ளார். 1901இல் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் வங்க தர்ஷன் என்ற இதழில் ஆசிரியராக பழைய இந்திய ஆசிரம முறை அடிப்படையில் அவர் சாந்தி நிகேதனில் போல்பூர் பிராம சார்யாசிரமம் என்றொரு பள்ளியை துவங்கினார். 1902ஆம் ஆண்டில் அவரது மனைவி மிருணாளினி இறந்தார். பின்னர் தாகூர் அவர்கள் இயற்றிய கவிதைகள் தொகுப்பான ஸ்மரன் மெமோரியம் அங்குலம் என்ற படைப்பை அவரது மனைவிக்காக அர்ப்பணித்தார். வங்கப் பிரிவினையில் தாகூரின் பங்கு. 1905இல் கர்சன் பிரபு வங்காளத்தை 2 பகுதிகளாக பிரிக்க முடிவு செய்தார். இந்த முடிவை எதிர்த்து ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கடுமையாக போராடினார். தாகூர் அவர்கள் பல தேசிய பாடல்களை எழுதி பல்வேறு எதிர்ப்பு கூட்டங்களிலும் கலந்து கொண்டார். அவர் பிரிக்கப்படாத வங்காள அடிப்படை ஒற்றுமையை குறிக்கும் விதமாக ராக்கி பந்தன் விழாவை வங்காளத்தில் அறிமுகப்படுத்தினார். தாகூரின் கீதாஞ்சலியும் நோபல் பரிசும். 1909இல் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கீதாஞ்சலியை எழுதத் தொடங்கினார். 1912ஆம் ஆண்டில் இரண்டாவது முறையாக ஐரோப்பா சென்றார். இந்த லண்டன் பயணத்தின் போது அவர் கீதாஞ்சலியில் இருந்து சில கவிதைகள் மற்றும் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். இவர் லண்டனில் மதிக்கத்தக்க ஆங்கிலேய ஓவியரான வில்லியம் என்பவரை சந்தித்தார். அவரது கவிதைகளால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். ரோத் தென்ஸ்டீன் அவர்கள் அவரது கவிதைகளை பிரதிகள் எடுத்து ஈஸ்ட் மற்றும் பிற ஆங்கில கவிஞர்களுக்கும் கொடுத்தார். ஈஸ்ட் அவர்களும் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். செப்டம்பர் 1912இல் லண்டனில் உள்ள இந்திய சமூகத்தின் ஒரு வரையறுக்கப்பட்ட பதிப்பில் கீதாஞ்சலி வெளியிடப்பட்ட போது தாகூர் அவர்கள் அதற்கு முன்னுரை எழுதினார். 1913ஆம் ஆண்டில் ரவீந்திரநாத் தாகூரின் கீதாஞ்சலிக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. 1915ஆம் ஆண்டில் தாகூர் அவர்களுக்கு ஆங்கிலேய ஜார்ஜ் மன்னர் சர் என்னும் வீரப்பட்டத்தை வழங்கினார்.
சுதந்திர போராட்டத்தில் தாகூரின் பங்கு. 1919இல் நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையை தொடர்ந்து தாகூர் அவர்கள் ஆங்கிலேய ஜார்ஜ் மன்னர் அவர்கள் வழங்கிய சர் என்னும் வீரப்பட்டத்தை துறந்தார். அவர் காந்திஜியின் ஒரு ஆதரவாளராக இருந்தாலும் அரசியலில் இருந்து விலகியே இருந்தார். அவர் கொள்கை என்ற நோக்கில் இருந்து தேசியவாதம் மற்றும் இராணுவத்துவத்தை எதிர்த்து அதற்கு பதிலாக ஆன்மீக மதிப்புகள் மற்றும் பண்பாடு, பன்முகத்தன்மை மற்றும் சகிப்புத்தன்மைகள் கொண்ட ஒரு புதிய உலக கலாச்சாரத்தை உருவாக்க எண்ணினார். அவரது கருத்துக்களுக்கு ஒரு கருத்தியல் ஆதரவு பெறாததன் காரணமாக அவருடைய சிந்தனையில் இருந்து ஓய்வு பெற்று ஒதுங்கியே இருந்தார். 1916 முதல் 34 வரை அவர் பெருமளவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். தாகூரின் பரந்த மனப்பான்மையும் கூர்ந்த அறிவுத்திறமையும். 1921இல் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவினார். அவர் தனது புத்தகங்களுக்காக கிடைத்த நோபல் பரிசின் மூலமாக கிடைத்த உரிமைத் தொகை அனைத்தையும் இந்த பல்கலைக்கழகத்திற்காக கொடுத்தார். தாகூர் அவர்கள் ஒரு படைப்பாக்க மேதையாக மட்டுமல்லாமல் மேற்கத்திய கலாச்சாரத்தையும் குறிப்பாக மேற்கத்திய கவிதைகள் மற்றும் அறிவியலில் மிகவும் அறிவுடையவராகவும் திகழ்ந்தார். தற்கால நவீன நியூட்டன் இயற்பியலில் தாகூர் அவர்களுக்கு ஆழ்ந்த சிந்தனை இருந்ததால் புதிதாக வளர்ந்து வரும் குவாண்டம் மெக்கானிக்ஸின் கொள்கைகள் மற்றும் குழப்பங்களின் பேரில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடன் 1930இல் நடந்த ஒரு விவாதத்தில் அவரால் தனது கருத்துக்களை முன்வைக்க முடிந்தது. அவரது சமகாலத்தவரான ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் மற்றும் H.G. Wells போன்றோருடன் நடந்த கூட்டங்கள் மற்றும் நாடா பதிவு உரையாடல்கள் மூலமாக அவரது திறமைகளை சங்கீகரிக்க முடிந்தது. 1940இல் சாந்தி நிகேதனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு சிறப்பு விழா ஏற்பாடு செய்து ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு இலக்கிய முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. இவரின் இறப்பு. நீண்ட காலம் நோய்வாய்ப்பட்டிருந்த குருதேவ் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கல்கத்தாவில் உள்ள தனது மூதாதையர் வீட்டில் ஆகஸ்ட் 7, 1941 காலமானார். இவரின் பெருமைகள் காலவரிசை. 1861இல் கல்கத்தாவில் ஒரு பணக்கார பிராமண குடும்பத்தில் மே 7, 1861 அன்று பிறந்தார். 1873 பூணூல் சடங்கிற்கு பின் 14 பிப்ரவரி 1873ஆம் ஆண்டு தகப்பனாருடன் கல்கத்தா விட்டு புறப்பட்டார். 1874 அவரின் கவிதையான அபிலாஷ் தண்டபோதினி என்ற ஒரு பத்திரிகையில் அநாமதேயமாக வெளியிடப்பட்டது. 1875 அவரது தாயார் சாரதா தேவி காலமானார். 1878 முதல் கவிதை புத்தகமான கபி கஹினி வெளியிடப்பட்டது. 1878 சட்டம் பயில்வதற்காக கடல் வழியாக இங்கிலாந்து சென்றார். 1880 கவிதைகளை ஆராய்வதில் ஆர்வம் காட்டியதால் பட்டம் பெறாமலேயே வங்காளத்திற்கு திரும்பிவிட்டார். 1883 டிசம்பர் 9ஆம் தேதி 1883ஆம் ஆண்டில் மிருணாளினி தேவி ராய் சௌந்தரி என்ற 10 வயது பெண்ணை மணந்தார்.
1884 கோரி ஓஹ் கமல் என்ற கவிதை தொகுப்பை எழுதினார். 1890 தனது குடும்ப எஸ்டேட்டை பார்த்து கொள்ள சிலைதாவிற்கு சென்றார். 1893 to 1900 Tagore அவர்கள் 7 கவிதை தொகுப்புகளான சோனார் தோனி மற்றும் கனிகா போன்றவற்றை எழுதியுள்ளார். 1901 பங்கதர்ஷன் என்ற இதழின் ஆசிரியரானார். 1902 அவரது மனைவி மிருணாளினி இறந்தார். 1909 கீதாஞ்சலியை எழுதத் தொடங்கினார். 1912 இரண்டாவது முறையாக ஐரோப்பா சென்றார். 1912 லண்டனில் உள்ள இந்திய சமூகத்தின் ஒரு வரையறுக்கப்பட்ட பதிப்பில் கீதாஞ்சலி வெளியிடப்பட்டது. 1913 கீதாஞ்சலிக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. 1915 ஆங்கிலேய ஜார்ஜ் மன்னர் சர் என்னும் வீரப்பட்டத்தை வழங்கினார். 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலையைத் தொடர்ந்து ஆங்கிலேய ஜார்ஜ் மன்னர் சர் என்னும் வீரப்பட்டத்தை துறந்தார். 1916 1934 சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். 1921 விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவினார். 1940 சாந்தி நிகேதனில் உள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் இலக்கிய முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. 1941 கல்கத்தாவில் உள்ள தனது மூதாதையர் வீட்டில் ஆகஸ்ட் 7, 1941 அன்று காலமானார்.